கூட வருது. சரி, கீழே வந்து சத்தம் போடாம நிக்கணும். போ. தொற, தொற. தொற. தட்டு. தொற லூசு. இதுக்கு மாத்திரம் கூச்சிக்கிட்டு எவ்வளோ ஸ்பீடாக கிளம்புதே. இதுக்கு மாத்திரம் எவ்வளோ ஸ்பீடாக ஓடுதான் பாரு. இறங்கு. இரு, கேட்டை அடைச்சிருக்கலாம். ஏன் நின்று நான் வர வரைக்கும் என்ன, நான் போயிட்டு வர வரைக்கும் இங்கே உட்காந்துரு, வேற எதுவும் பண்ணக்கூடாது. அங்கே உட்காரு, கத்தாத, சத்தம் போடக்கூடாது. உட்காரு, உட்காரு. வந்ததுக்கு மோண்டு பெயிண்டாச்சு. மேலே போ, மேலே போ. கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே கீழே உட்காரு, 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 கீழே கீழே உட்காரு, கீழே உட்காரு. செவுட்டில் வச்சிருவேன் பார்த்துக்கோ. உட்காருங்கண்ணே. இரு, அங்கே உட்காரு, கீழே உட்காரு. எத்தனை பேரை பயங்காட்டிட்டு நிற்கான் பாரு, லூசு பயல. போ, மேலே போ. மேலே போ, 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 மேலே போ. आप लोग जाओ ना, बंद है, जाओ। लॉक है, जाओ, आराम से जाओ।